அனுதினம் நாம் வழிபடு கடவுளாகிய முருகப்பெருமானை வணங்கி அடுத்த பாடல். ஜெய் தண்டபாணி என்னை கொண்டாடுங்கவாட்டம் எல்லாம் கோராட்டம் எனதையனே கொண்டாடும் நெங்கோட்டமே.
ஐயார் தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா ஓ தன்னானம் தானே நானே நன்னா.
ஏ நாகூரு வீர சிங்காராக கொய்யார நவி குடியிருப்பாய் என் சரஸ்வதி நற்கோரல் நீதருவாய்.
ஐயா தானானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா கோதனானம் தானே நானே நன்னா.
ஏ ஆசையார் பாராத தமிழ்நாட்டில் பாடி சுகம் பெறவே பலர்கள் ஆட்டம் வைத்தோ என் சபையொரே பாடி மகிழ்ந்து வரோம்.
ஏ ஐயா தானானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா கோதனானம் தானே நானே நன்னா.
ஏ அசையார் சண்முக நதியில சரவண பொய்கையில் உன்மோகன் கனோதையா எனதையனே உள்ளம் ஒரு மோதையா.
அப்படி ஐயா தானானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா போதனானம் தானே நானே நன்னா.
ஏ அசையார் ஏறாத மலையேறி ஏழை உனக்காக கல நடந்து வந்து எனதையனே கல்வலியை தீர்த்து வைப்பாய்.
அப்படி ஐயா தானானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா போதனானம் தானே நானே நன்னா.
ஏ அசையார் ஐயா வளனியில் அன்பாய் அமர்ந்தவனே ஆறுமுக வேலவனே எனதையனே அலறிக்க வேணும் ஐயா.
ஏ ஐயா தானானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா போதனானம் தானே நானே நன்னா.
ஏ அசையா கூடிய கூட்டம் அதில் கும்மியாட்டம் வைத்து நாங்கள் குறித்து விளையாடுவோம். என் சபையொரை கும்பிட்டு நாங்கள் ஆடுவோம்.
ஏ ஐயா தானானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா போதனானம் தானே நானே நன்னா.
ஏ அசையார் பாலில் தலை முழுகும் பழனி மலை நாதானை பாடிய அணி வரும் எனதையனே பவவினை தீர்த்து வைப்பாய்.
ஏ ஐயா தானானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா போதனானம் தானே நானே நன்னா.
ஏ அசையாதேனில் தலை முழுகும் பழனி நாதனை தேடியே வாடி வரும் எனதையனே திவேனையை தீர்த்து வைப்பாய்.
ஏ ஐயா தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா ஓ தன்னானம் தானே நானே நன்னா.
ஏ அசையார் முருகனை எண்ணியே முறையிட்டதற்கு முற்றிய வினை தீருமே எனதையனே பக்தியூரம் வாழுமே.
ஏ ஐயா தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா ஓ தன்னானம் தானே நானே நன்னா.
ஏ அசையார் கந்தானை எண்ணியே வந்தானை செய்வோர்க்கு காரியம் கை கூடுமே எனதையனே நாடியூரம் வாழுமே.
ஏ ஐயா தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா ஓ தன்னானம் தானே நானே நன்னா.
ஏ அசையார் பாலும் பஞ்சாமிர்தம் தேனும் மணக்குது பாருங்க பழனியிலே எனதையனுக்கு கேளுங்க செவிதானிலே.
ஆமா. ஐயா தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா ஓ தன்னானம் தானே நானே நன்னா.
ஏ அசையா தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா ஓ தன்னானம் தானே நானே நன்னா.
அப்படியே ஐயா தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா ஓ தன்னானம் தானே நானே நன்னா.
ஏ தனக்கு முன்பிருந்த யானை முகத்தோனே நான் அடிபணிந்தேன் நானே இந்த கருமை மாறி கதை படிக்க கருபுரிவாய்தாயே.
மேல மேல கை. ஐயா தன்ன நன்னே நான நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நான நன்னே நானே நன்னே நானா.
ஏ ஏ கந்தனுக்கு முன்பிருந்த கணபதியே வாரும் என் கண்டீரந்து வாரும் இந்த கருமாரி கதை படிக்க கருபுரிவாய்தாயே.
கீழே மேல கிளாப் வராது. ஏ ஐயா தன்ன நன்னே நான நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நான நன்னே நானே நன்னே நானா.
ஏ தேவாதி தேவர் வணங்கும் செந்தூர் வட்டி வேலா திருச்செந்தூர் பாலா இந்த சிறியோ நான் கதை படிக்க அருள் புரிவாய் நீயோ.
ஏ அப்படி ஐயா தன்ன நன்னே நான நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நான நன்னே நானே நன்னே நானா.
ஏய் ஆறாவள்ளி சூறாவள்ளி அழகு சுந்தரவல்லி அருமை தங்கை நெல்லி அடி எங்கம்மா கும்மி நம்ம ஆத்தா வேற சொல்லி.
ஏ அப்படி ஐயா நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நான நன்னே நானே நன்னே நானா.
ஏய் நெய்யூத்தி மார்பனஞ்சு நெட்டு நெட்டு வைப்போம். நாங்க நினைச்ச வரோம் கேப்போம், அந்த நினைச்ச வரோம் தந்திடுவா எங்க முத்து மாரி.
ஏ ஆமா. ஐயா நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நான நன்னே நானே நன்னே நானா.
ஏய் தண்ணியூத்தி மாப்பனஞ்சு தட்டி தட்டி வைப்போம். நாங்க தகுந்த வரோம் கேப்போம், அந்த தகுந்த வரும் தந்திடுவாள் எங்கள் முத்து மாரி.
ஏ ஆவே. ஐயா நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நான நன்னே நானே நன்னே நானா.
ஏய் மாரியவா பிறந்த இடம் மலையாளம் மாந்தேசோ, அது மங்காத விறகாசோ, அது மணக்குதுவாய் கொண்ட இலே மல்லிகை பூவாசோ.
ஆமா. ஏ ஐயா நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நான நன்னே நானே நன்னே நானா.
ஏய் காளியவோல் பிறந்த இடம் கலிங்க நாடு தேசம், அது மங்காத விறகாசோ, அது மணக்குதுவாய் கொண்ட இலே கதம்பம் மலர் வாசம்.
ஆமா. ஆமே. ஐயா நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நான நன்னே நானே நன்னே நானா.
ஏய் கொட்டு சத்தம் குலவ கேட்டு கோயிலை விட்டு குறைகளையும் அறிவா, குழந்தை இல்லா பெண்களுக்கு குழந்தை வரமும் தருவார்.
ஏ அப்படி. ஐயா நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நான நன்னே நானே நன்னே நானா.
ஏய் மணியோச சத்தம் கேட்டு மாளிகை விட்டு வருவா, நம்ம மனக்குறையும் அறிவா, அந்த மனமுடியா பெண்களுக்கு மழை எடுத்து தருவார்.
ஐ ஆமா. ஐயா நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நான நன்னே நானே நன்னே நானா.
ஏய் வாருங்கம்மா இந்த மாயவன் பாதத்தை பாடுங்கம்மா.
நன்னே நாதி நந்தன்னானே நந்தானே நானே நானன்னா.
தன்னே தினம் தன்னானே தன்னம் தானே தினம் தன்னானே.
நன்னே நாதி நந்தன்னானே தனம் தானே நானே நானன்னா.
ஏய் வாருங்கம்மா நீங்க வாருங்கம்மா இந்த மாயவன் பாதத்தை பாடுங்கம்மா.
நன்னே நாதி நந்தன்னானே தனம் தானே நானே நானன்னா.
வாருங்கம்மா நீங்க வாருங்கம்மா இந்த மாயவன் பாதத்தை பாடுங்கம்மா.
நன்னே நாதி நந்தன்னானே தனம் நன்னே நாதினம் தன்னானே.
ஏய் வானுலகலந்த மாயவன் பாதத்தை மகிழ்ந்துமே கும்மி கொட்டுங்கம்மார்.
நன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே.
ஏய் நீலமேக வண்ண ரூபமாய் வந்தண்டி நீ கண்டு நன்னூல இந்த அண்டீர்.
நன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நானே நானன்னா.
வைகுந்தம் என்னுமோ தீரங்கந்தண்டி வானுல் ஒழுங்கம் வீரநீர்.
நன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நானே நானன்னா.
ஐந்து வயதில் நாயற்பாடிதனை ஆடு மாடுகளை மெக்கியிலே.
நன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே.
நிலமேக வண்ண ரூபம் கந்தண்டி நீ கண்டு நன்னூல இந்த அண்டீர்.
நன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே.
ஐந்து வயதினில் ஆயர்பாடி தன்னை ஆடு மாடுகளை மெக்கியிலே.
நன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே.
ஏ ஆவு கந்தைகளுக்கு ஆனந்தமாகவே ஆயங்குழல் எடுத்துதினாரார்.
நன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே.
ஏ நாடு நகர்தனில் மாடு பீடி சண்டை வீரியம் மகன் நடக்கையிலே.
நன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே.
அடி அரிச்சுனர்க்காகவே திருமாலஞ்சாரதியாய் நின்றாராம்.
நன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே.
ஏ தஞ்சம் என்று சொல்லி பஞ்சவர்கள் வந்து பாதத்தில் விழுந்து நமஸ்கரிக்க.
நன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே.
தஞ்சம் என்றோரையே காக்க வேண்டும் என்று தானே தூது நடந்தாராம்.
நன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே.
ஏ முந்தி உதித்த விநாயகனே நயன் முக்க நன்னாருடா தன்னமகனே.
நன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே.
ஏ கந்தருக்காகவே முன்பிறந்த நம்ம கட்சி கணவரி முன்னடவாய்.
நன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே.
கொட்டுங்கம்மா கும்மி கொட்டுங்கம்மா நம்ம கோயில வணங்கியே கொட்டுங்கம்மா.
நன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே.
ஏ இந்த வருஷங்கள் அருகிலே நம்ம ஏந்திழையால் தலை வாசலிலே.
நன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே.
ஏய் மிஞ்சி கோலசுகளிடாமல் நீங்க மெட்டும்படி கும்மி கொட்டுங்கம்மா.
நன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே.
ஏய் கொட்டிய கையும் வலிச்சு போச்சு நம்ம கோண வாழாதிக விட்டு போச்சு.
நன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே.
ஏய் நித்திர வந்து நீலாகம் அரைக்கிது உத்தரவு கொடு காளித்தாயே.
நன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே.
ஏய் தன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே.
நன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே.